நல்லா இருந்தது. நிறைய பேர் கதர் உடுத்துனாங்க. இன்னும் மூத்த வயசான ஆட்களை பார்த்தீங்கன்னா எத்தனை போகணும், நிறைய இருக்கு.
ஒண்ணுமே இல்லை ஜி, போங்க.
சரி, இப்போ இருக்கட்டும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு இயக்கம் தான் அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியும். அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்களே அதை வாங்குவாங்க, அந்த பொருளை வாங்குவாங்க, அந்த பொருளுக்கு சந்தை மதிப்பு கூட்டுவாங்க. அப்புறம் இயக்கத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு அறம் வரும், ஒரு மொராலிட்டி, ஒரு நெறிமுறை வரும். நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்ம செய்கிற முறையில் வந்து ரசாயனம் போடக்கூடாது, இந்த மாதிரி நம்முடைய நுகர்வோருக்கு அல்லது நம்முடைய உறுப்பினருக்கு தப்பான பொருள் பொருள் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எத்திக்ஸ், ஒரு அறம் வரும். ஆக எப்படி பார்த்தாலும் அந்த தீர்வு என்னவா இருக்குன்னா ஒரு இயக்கமாக தான் இருக்குது. சரி, இயக்கமாக மாறுவதற்கான சில அடிப்படை தேவைகளும் நம்மகிட்ட வளர்த்துக்கணும். திறமைகளை வளர்த்துக்கணும், பண்புகளை வளர்த்துக்கொள்ளணும், அதே போல் நம்முடைய நடைமுறைகளை மாற்றிக்கொள்ளணும். அந்த அடிப்படையில் இப்போ முதல்ல நீங்கள் சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் பார்த்ததுல இப்போ இந்த சமூக சிக்கல்கள் அப்படி பார்க்கும்போது நம்மகிட்ட தான் தொடங்கணும். அடுத்தவங்கள்ட்ட பேசுறதை விட நம்மகிட்ட தான் அதை தொடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனது, இது ஒரு சின்ன ஆய்வு, ஒருத்தர் ஜோஹரி அப்படின்றவர் கண்டுபிடிச்ச ஒரு முறை தான்.
ஆ, பேட்டரி டவுன்ல இருக்குது.
என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு நான்கு வகையான மன பாங்குகள் இருக்கு, மன பிரிவுகள் இருக்கு.
நான் ஆன் பண்ணி பார்க்குறேன், ஆனே ஆகல.
ஒன்று என்ன அப்படின்னா, கேக்குதா நான் பேசுறது? கையில் எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் அதான் நம்ம நகருக்கு எல்லாம் வசதியாக இருக்குது, அதை விட்டுருங்க. அப்போ இந்த இதில் வந்து ரெண்டு பகுதி, அதாவது எனக்கும் தெரியும். இப்போ ஒரு தனி மனிதன் இருக்காருன்னு வச்சுங்களேன், எனக்கு தெரிஞ்ச பகுதி இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச பகுதி இருக்கும். நம்ம மனசுக்குள்ள என்னைய பற்றி எனக்கு தெரியும், என்னைய பற்றி நம்பி சாருக்கு தெரியும். இந்த ரெண்டு பகுதியும் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச ஒரு டிரான்ஸ்பரண்டான பகுதி இது ஒன்று இருக்கும் கட்டாயமாக. அப்புறம் எனக்கு என்னை பற்றி தெரியும், ஆனால் இன்னொரு சில இன்னொரு உலகம் இருக்குது, அவருக்கு தெரியாது. இது இன்னொரு பகுதி. சரிங்களா? நான் சொல்ல புரிஞ்சுதா? புரியலன்னா திரும்ப கேட்டுருங்க. மூணாவது என்ன அப்படின்னா, என்னை பற்றி அவருக்கு தெரியும், ஆனால் எனக்கே என்னை பற்றி தெரியாது. சில சில கேரக்டர்ஸ், சில குணங்கள், சில தன்மைகள் தெரியாது. அது ஒரு மூணாவது பகுதி. இன்னொரு பகுதி அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஒரு இருண்ட பகுதி இருக்குது. இப்படி நான்கு பகுதிகள் கொண்டது தான் ஒரு மனோநிலை அப்படின்னு ஆய்வு செய்கிறாங்க.
ஐயா அங்க பாருங்க கீழே.
அப்போது இந்த நான்கு பகுதிகளை நாம் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கையாளுறோமோ அதுதான் வந்து ஒரு இயக்கத்துக்கு, ஒரு தனிநபருக்கான வெற்றி. இப்போ ஒரு நட்பு எப்படி உருவாகும் அப்படின்னா, இந்த பகுதியை நீங்கள் குறைச்சிட்டே வரணும். இது வந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்கதா இங்கே கொண்டு வந்துட்டீங்க, இது பெருசாகுது, அல்லது ரெண்டும் சேர்ந்து உருவாகுது அப்படின்னா, இப்போ நான் அப்படின்னு இருக்கிறோம், நீ அப்படின்னு இருக்கிறீங்க, நாம் அப்படின்னு, இந்த மூன்றையும் எப்படி இணைக்க போகிறோம், அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது. இந்த அளவுக்கு போக முடியுமா அப்படின்னா நூற்றுக்கு நூறு முடியுமான முடியாது.
இந்த மாதிரியான ஒரு வட்டத்தை நீங்கள் கற்பனை பண்ண முடியாது. ஆனால் இதை நோக்கி நம்ம போகலாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒருத்தரை ஒருத்தரை ஒத்தி ஒருத்தர் புரிந்து கொள்வது, நம்முடைய கருத்துக்களை அவங்களோட பேசுறது, அவங்க கருத்துக்களை நாம பேசுறது, ரெண்டு பேரும் ஒரு லெவலுக்கு வரும். இப்போ நம்ம காலையில் பேசணும் பார்த்தீங்களா, தம்பி சொன்னாங்க பாருங்க, இந்த மாதிரியான எது உண்மையான வளர்ச்சி அப்படிங்கிற கேள்விகள். எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். இப்போ ரெண்டு பேரையும் நம்ம விவாதம் செய்து அதை நம்ம ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும். அப்போ இயக்கமாதல்ல ஒத்த கருத்து உள்ளவர்களை உருவாக்குவது ஒரு வகையான முறை. இப்போ அந்த முறையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம பேசுறது, நம்ம செயல்படுறது, இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, ஒரே கருத்து உள்ளவர்களாக நாம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு மாற முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு போகலாம். இந்த அளவுக்கு போக முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படி தானே? இந்த அளவுக்கு போயிடலாமா? போகிறது கொஞ்சம் சிரமம் தான். அதெல்லாம் ரொம்ப ஒரு உட்டோப்பியா, கற்பனை உலகம். ஆனால் இதை நோக்கி போகலாம் இல்லையா? ஆனால் இப்படி இருந்தோம்னா நம்ம இயக்கமாக ஆகுவோமா? ஆக முடியாது. அப்போ இதை நோக்கி போகிறதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். அதுதான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தது. இப்போ அந்த அடிப்படையில் நம்ம அடுத்த கட்டமாக இதை நோக்கி போவதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்து நம்ம செய்ய வேண்டியது. அதை நம்ம வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் மூலமாக செய்வோமா? ஒரு சார்ட் மாதிரி கொடுத்து ஆ அப்படி செய்வோம்.
ஆ கண்டிப்பா.
ஆ சரி.
அங்கே இருக்குண்ணா, அங்கே இது நம்ம
இப்போ இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. இந்த இந்த ஃபோட்டோவில், இந்த படத்தில் உங்களுக்கு ஏதாவது சிற ஐயப்பாடு இருக்குது அல்லது புரியலை அப்படின்னா கேட்டிங்கன்னா திரும்ப நமக்கு சொல்லலாம், அந்த சார்ட் வர வரைக்கும்.
இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
ஆ அதாவதுங்க, ஒரு மனதில் ம தனி மனிதனுக்கு நான்கு பகுதிகள் இருக்குது. நம்ம நம்ம சைக்காலஜிக்கலாக அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்க இதை. இந்த நான்கு பகுதியில் எனக்கு என்னை பற்றி தெரிந்த பகுதி, எனக்கு உங்களை பற்றி தெரிந்த பகுதி. இப்போ ரெண்டு பகுதியும் ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச பகுதி இருக்குது. ஒரு ஒரு பார்ட். இன்னொரு பார்ட் என்னென்னா, எனக்கு என்னை பற்றி தெரியும், ஆனால் உங்களுக்கு என்னை பற்றி தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படம் பார்த்துருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்து நானும். ஆனால் உங்களை விட்டு நான் ஒரு சினிமா போயிருப்பேன். அப்போ எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொரு பகுதி இருக்குது என்னென்னா, எனக்கு என்னை பற்றி தெரியாது, ஆனால் உங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு பகுதி. மூணாவது பகுதி ரெண்டு பேருக்கும் தெரியாது, அப்படி ஒரு பகுதி இருக்குது இல்லைங்களா? இந்த நான்கு பகுதிகள் கொண்டது தான் ஒரு மனம். இப்போ இதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கமாக எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சதை அதிகப்படுத்துகிறோமோ, அந்த பரப்பளவை அதிகப்படுத்துகிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு நட்பு வட்டம் அதிகமாகும், அல்லது நண்பர்கள் அதிகமாவாங்க, அல்லது நமக்கு நம்ம வந்து இயக்கமாக மாற முடியும். அதனால தான் இப்போ நான், நீ, நாம் அப்படிங்கிற மூன்று இடத்துல இருக்கிறோம் நம்ம. இப்போ என்ன நடக்குதுன்னா இதான் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா நடைமுறையில். அப்படிதான் நீங்கள் சொன்னீங்க காலையில். நான் சொன்ன வச்சு தான் எழுதியிருக்கிறேன், புதுசாக ஒன்றும் எழுதலை. இப்போ நம்ம காலையில் என்ன பேசணும், பிரியா என்ன சொன்னாங்க, நிறைய அமைப்புகள் அங்கங்கே இருக்குது, அங்கங்கே இருக்கிறாங்க, ஆனால் தனித்தனியாக இருக்கிறாங்க, அப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ இதை நோக்கி நம்ம இங்கே போகணும், போனால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். அப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை நோக்கி நகர்வதற்காக என்ன செய்யலாம் அப்படிங்கிறதா நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க, நான் சொல்லலை, நீங்கள் தான் அடுத்து சொல்ல போகிறீங்க. அதுக்கு தான் ஆ காந்தி ரொம்ப வெளிப்படையாக இருந்தார். அவருடைய வெற்றி என்னென்னா டிரான்ஸ்பரண்டாக நடந்துக்கிட்டார். அது என்ன சொன்னாரோ அதை செஞ்சார். கிட்டத்தட்ட மற்ற அந்த அதுதான் நேற்று நம்ம சாரோட பேசிக்கிட்டு போது அவர் ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணுறான், ஒரு பத்திரிக்கையாளர் வந்து அவர்கிட்ட பே கேட்கும் பொழுது, நீங்கள் என்ன சமூகத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, my life is my message அப்படிங்கிறார். என்னுடைய வாழ்க்கை தான் இந்த உல இந்த சமூகத்துக்கு நான் விட்டு போகிற செய்தி அப்படின்னு சொல்லி அது வந்து நீங்கள் கற்றுக்கங்க அப்படிங்கிறார். இப்போ அவரை வந்து கொலை பண்ண போகிறாங்கன்னு தெரியும் அவருக்கு. அதாவது திட்டமிட்டுட்டாங்க, ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணுறாங்க, அவருக்கு தெரியுது. ஆனால் எந்த பாதுகாப்பையும் அவர் எடுத்துக்கல. அவர் வந்து இயல்பாக நிராயுத பாணியாக தான் போனார். அவருக்கு கவச உடைகளோ அல்லது இப்போ நம்ம இதுலேருந்து பேசுகிறாங்க பாருங்கள், இருபத்தாறாம் தேதி ஜனவரி இருபத்தாறில் அல்லது ஆகஸ்ட் பதினஞ்சில் பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய கண்ணாடி இதெல்லாம் போட்டுட்டுலாம் வந்து அவர் போகலை, ரொம்ப இயல்பாக தான் போனார். அதனால் சுட்டுட்டாங்க. ஆனால் அது வந்து அவர் கவலைப்படலை, மரணத்தை பற்றி அச்சம் இல்லாமல் இருந்தார். அது ஒரு நம்ம அவர்கிட்ட வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ மக்கள் அவர் பின்னாடி அணி அணியாக திரண்டாங்க. அதுதான் அவருடைய வெற்றி அப்படின்னு நான் பார்க்குறேன். சரி, வேறு இப்போ அடுத்து போகலாமா? நம்ம எக்ஸசைஸ் போகலாமா? நான் தரேன். ஆ குரூப் பிரிச்சுருவோமா இன்னைக்கு புதுசாக வேறு மாதிரி? இன்னைக்கு வந்து ரீஜன் வைஸாக பிரிச்சுக்குவோமா? ஜியாகிரபிக்கலாக எந்தெந்த பகுதி சார்ந்து ஆ அப்படி பண்ணலாமா? இப்போ எந்தெந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க? இப்போ மாவட்ட வைஸாக சொல்லுங்களேன். திருவண்ணாமலை மாவட்டம் இருக்காங்களா?
ம் இருக்காங்க.
அதனால தான் சொல்கிறேன் எளிதாக எனக்கு.
ஆ, மற்ற மாவட்டங்கள் பேர் சொல்லுங்க ஒவ்வொருத்தரா அப்படியே. என்னென்ன மாவட்டம்?
திருவண்ணாமலை. ரெண்டாவது திண்டுக்கல் இருக்காங்களா?
திண்டுக்கல் இருக்கீங்களா?
உங்களோட கொஞ்சம் பேர் சேர்ந்து
திருவண்ணாமலை.
வேற திருப்பூர், வேற மாவட்டம் வேலூர்.
ஐயா விழுப்புரம். ஐயா காஞ்சிபுரம். வேலூர், விழுப்புரம் ஐயா.